அரசியலாலும் அகிம்சையாலும் பெற முடியாது போன தமது உரிமைகளை ஆயுத போராட்டத்தினால் பெற்றுக்கொள்ள வேண்டி தமிழ் மக்கள் யுத்தம் செய்தனர். இந்த ஒட்டுமொத்த தமிழினத்திற்கும் உலக அரங்கில் முகவரி தந்தமை ஒருபுறம் இருக்க, இந்த போர் நிகழ்த்திவிட்டு போன கொடுமைகள் சொல்லில் அடங்காதவை. ஊரிழந்து உறவிழந்து இயல்பு வாழ்க்கை இல்லாமல் செய்யப்பட்டு கடத்தல்கள், காணாமல் போதல் எனும் பெரும் பயங்கரமான வாழ்க்கையே எல்லோரினதும் சொத்தாகி போனது. இனவிடுதலை ஒன்றுக்காகவே தம்மை முழுமையாக அர்ப்பணித்த இந்த இனம் இன்று ஏதிரிகளாகவும் அனாதைகளாகவும் ஊனமுற்றவர்களாகவும் மாறியிருப்பது வரலாற்றின் சாட்சி. இன்று இப்பிரதேசமெங்கும் புதிய வீதிகள், வானுயர்ந்த கட்டடங்கள், நவீன தொழிற்சாலைகள், போக்குவரத்து வசதிகள் என ஒருபுறம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. தமிழர்களின் அடையாளமான கலாச்சார வாழ்வியல் முறைகள், சடங்குகள், பண்டிகைகள், திருவிழாக்கள் என அனைத்தும் இயல்பு நிலைக்கு திரும்ப எத்தனிக்கின்றன. மக்கள் மெல்ல மெல்ல தமது இயல்பு வாழ்க்கைக்குள் திரும்பிவிட்டனர். ஆனாலும் போரின் பிடிக்குள் தம் வாழ்வை முற்றிலுமாக தொலைத்துவிட்டு அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள். தாயக விடுதலைக்காகவும் சுய இனத்தின் இருத்தலுக்காகவும் போராட புறப்பட்ட இவர்கள் இன்று தமது சுயங்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். உடல் உறுப்புகளை, பெற்றோரை, கணவனை, பிள்ளைகளை இழந்து அனாதைகளாகவும் விதவைகளாகவும் ஏதிரிகளாகவும் இருக்கின்றார்கள். நிற்கதியாய் நிற்கும் இவர்களின் இன்றைய அடையாளம் முன்னாள் போராளிகள். அரசாங்கத்தினாலும் மக்களாலும் ஏன் சொந்த உறவுகளாலுமே புறக்கணிக்கப்பட்டவர்களாய் இருக்கும் இவர்களின் தேவைகள் ஏராளம்.
போராடி வாழ்வதென்று புறப்பட்ட இனம் இன்று வாழ்வதற்கே போராடும் அவலத்தை மாற்றுங்கள். போராடி வாழ்வதென்று
அவர்கள் கூட வேண்டுறது கூட என்னட்ட வசதி இல்லை.
ரெண்டு பேருக்குமே இயலாது. இந்த அரசாங்கத்தால் ஒன்றுமே இதுவரைக்கும்
பதிவெடுப்பினம் அதுக்கான உதவிகள் இதுவரையும் இது 4 வருஷமாவது தடுப்பால வந்து எந்த ஒரு உதவியும் கிடைக்கும்.
புண்பட்ட மனங்களுக்கு
சந்தியா பாஸ்கர்ன்றவர் எனக்கு இந்த உதவியை செய்திருக்கிறார். ஆனால் அவரை நான் நேரடியாக காணவில்லை, அவரும் என்ன காணவில்லை. ஆனால் அவர் எங்களை அன்று செய்கிற மாதிரி தான் அவர் செய்திருக்கிறார். எங்களுக்கு உதவி அவர் ஒரு ஆண்டவன் சமனாக தான் எனக்கு உண்டு.
30 ஆண்டுகளாக நிகழ்ந்த யுத்தத்தில் நேரடியாக பங்கு பெற்று தங்களின் உடலில் அவயங்களை இழந்தவர்களில் சிலர் ஏதோ ஓரளவுக்கு வாழ்கிறார்கள். ஆனாலும் பலரின் வாழ்க்கை மிக மோசமாக இருக்கின்றது. எமது தேடலில் இவனும் சிக்கிக்கொண்டான். கிளிநொச்சி நகர் பகுதியிலிருந்து சுமார் 62 கிலோமீட்டருக்கு அப்பால் ஓர் அடர்ந்த காட்டுப்பகுதியில் இயற்கையோடு கலந்திருக்கும் கிராமம்தான் தென்னியன் குளம். விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கும் இந்த சின்னஞ்சிறு கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் செல்லையா விநாயகமூர்த்தி. சென்ற முறை நாம் இவனை பார்த்தபோது எம்மை ஏக்கத்தோடு வழியனுப்பி வைத்தவன். IBC Tamil தொலைக்காட்சியால் இவனுடைய வாழ்க்கையில் சிறு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அவனுடைய கதையினை நீங்களே கேளுங்கள்.
கண்களின் ஓரம் நீர்த்துளியோடு தேடி வருகின்றோம். உங்களின் ஆசை பூமுகம் காண ஏங்கி தவிக்கின்றோம். கண்களை மூடி தூங்கும் போதும் தூங்கவில்லை ஞாபகம். நினைவில் நிறுத்தி பார்க்கும் போதும் தாங்கவில்லையே மனம். ஆண்டுகள் கோடி போன பின்னும் கூக்குரல் கேட்கிறதே. மீண்டும் உம்மை சேர்ந்திடத்தானே கெஞ்சிட வைக்கிறதே. கண்களினோர நீர்த்துளியோடு தேடி வருகின்றோம். உங்களின் ஆசை பூமுகம் காண ஏங்கி தவிக்கின்றோம்.
எனது பெயர் வந்து செல்லியா விநாயகமூர்த்தி. நான் வந்து தற்போது தென்னியங்குளம் இலக்கம் 45 துணுக்காய் ஏஜே டிவிஷன் அந்த பிரிவில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் வந்து ஒரு எனக்கு ஒரு கால் உண்டு, இடது கால் முழங்கால் கீழே இல்லை. எனக்கு 4 குழந்தைகள். நாங்கள் மொத்தமாக என்னோடய மாமியாரும் என்னோட தான் இருக்கிறா. அந்த வீட்டில் இப்போ நாங்கள் இருக்கிறோம். நான் வந்து எந்த ஒரு உதவியும் இல்லாமல் நான் வந்து இந்த கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆரம்ப காலம் வந்து நான் வந்து புலனூர் மாவட்டத்தில் நான் பிறந்து வளர்ந்தது. என்னுடைய அப்பா வந்து ஒரு விவசாயி தான். அவரும் எங்களுடைய போராட்டத்தை பற்றி ஒரு புரிஞ்சு கொண்ட ஒரு மனுஷன். மட்டக்களப்பெல்லாம் பயிற்சி எடுத்தேன். நான் எடுத்து 1989ஆம் ஆண்டு கடைசி பகுதியில் வந்து நாங்கள் வந்து நானும் என் ஒன்றோட்ட அண்ணரும் வந்து பயிற்சி எடுத்து அங்கேருந்து 90ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் நான் இங்கே வடபகுதிக்கு வன்போரன்னு சொல்கிற மணலாறுக்கு வந்து நேரடியாக யாழ்ப்பாணம் போனேன். அங்கேருந்து அதில் வச்சு தான் எனக்கு கால் போனது. அப்போ ஒரு சிந்தனைகள் அதுகள் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு ஒரே ஒரு சிந்தனை தான், போராடணும் வெல்லணுமன்றது தான் எங்களோட சிந்தனை. ஆனால் அதுக்கு பிற்பாடு எனக்கு 2001ஆம் ஆண்டு நான் அதுக்கு பிறகு வந்து எனக்கு கால் இழக்கப்பட்ட பிறகு நான் வந்து லெப்டினன்ட் நவமறை கூடத்தில் வந்து இந்த அதாவது வந்து வீடியோ எடுக்கிற சம்பந்தமான அந்த வகுப்பு நடந்தது. எங்களுக்கு ஒரு 6 மாதம் நடந்தது. அதில் படித்து எனக்கு தலைவரால் ஒரு சான்றிதழ் கிடைக்கப்பெற்றது. அதில் இருந்து வந்து நான் எனது ஊடக பிரிவான இதில் எங்களை தேசிய தொலைக்காட்சியில் இருந்த நாங்கள், நான் ஒரு படப்பிடிப்பாளராக இருந்தேன். இன்றைக்கு எனக்கு அதை வந்து அதை நினைச்சு நினைச்சு தான் நான் கவலைப்பட்டு கொண்டு அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு இன்னும் இத்த வரைக்கும் கிடைக்கல. ஆனால் நான் இன்றைக்கு சரியான ஒரு இது அப்போ எனக்கு இந்த கஷ்டங்களோ இதுகளோ வந்து எனக்கு விளங்கலை. இப்போ இந்த சமுதாயத்துக்கு வந்த அப்புறம் எனக்கு நிறைய வேதனையாக இருக்குது. ஒவ்வொரு தடவை ஒரு கதை ஒவ்வொரு இதுகளை நினைச்சு நான் வேதனைப்பட்டு கொண்டோம். இன்றைக்கு நான் ஒரு இடத்த வேலைக்கு போய் கேட்டால் கூட அவங்க என்ன இயக்கத்துக்கு வந்து வந்திருக்காங்க, பிச்சை எடுக்கிறது வந்து ஆண்டு கூட பேசுகிறாங்க. நானே நிறைய வேதனையோட வாழ்ந்து கொண்டிருக்கேன். இந்த போன கிழமை கூட எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது.
இப்படி இடமேந்து முள்ளிவாய்க்கால் போய் அப்படி தடுப்பு போய் திரும்ப அங்கேருந்து ரிலீஸ் ஆகி வந்து நாங்கள் இங்கே வந்திருந்தேன். வந்த வச்சுக்கு ஒரு இருந்த அந்த பொருள்கள் எல்லாம் விற்றுக்கிட்டு ஒரு கடை ஒன்று போட்டேன். நான் போட்ட இடத்துல அந்த கடை வந்து சரியான ஒரு பொருளாதார, அதாவது வந்து எனக்கு வந்து சாமான கொள்வனவு செய்து போக்குவரத்து செய்யல அளவில் கடை வந்து இதாக போயிட்டுது, அதாவது வந்து நட்டம் போயிட்டுது. அதில் இருந்து நான் அந்த கடை நடத்த இல்லாத அளவில் இப்போ சரியான ஒரு இதில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இப்போ தற்போதை நான் அந்த கடையை மூடி போட்டு எங்களோட நாளாந்த அந்த இதுகள் அந்த விவசாயம் தான் நான் செய்கிறேன். இந்த ஏழா காலோட தான் போய் மருந்துகள் அடிக்கிறது, வயலை போடுறது, வயல் தான் செய்தேன் நான். அதுவும் நட்டம் போய் சரியான ஒரு கடன் இதில் இருக்கிறேன். வந்து இப்போ நான் இயக்கத்தில் இருக்கக்குள்ள இருந்த, அதாவது அந்த பொருளாதார தடையெல்லாம் இருந்தபோது, இயக்கம் இருந்தபோது கூட நாங்கள் இப்படியான ஒரு கஷ்டத்தில் வாழலை. ஆனால் அப்போது சாப்பிட்ட சாப்பாடு இப்போ சாப்பிட்றது கூட எங்கள்கிட்ட அந்த வசதி இல்லை. அப்போ எங்களுக்கு மீன் இறைச்சி சாப்பிடணுண்டா ஆசைண்டா போனால் உடனே வேண்டி கொண்டு சாப்பிடுவோம். அப்போது இருந்த சுதந்திரம் கூட இப்போ எங்களுக்கு இல்லை. இப்போ ஒரு மீன் ஒரு கிலோ வேண்டுறோண்டா கூட 600 ரூபா வேணும், 400 ரூபா வேணும் ஒரு கிலோவுக்கு. நாங்கள் மொத்தம் 7 பேர் ஆட்கள், எங்களுக்கு குறைஞ்ச ஒரு நாளைக்கு 1500 ரூபா காசு ஒரு நாள் செலவு வேணும். அப்போ இப்படியான சூழ்நிலையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதை செய்கிற உள்ள அந்த உதவி செய்கிற உள்ளங்கள் வந்து நிறைய உதவிகளை செய்கிறாங்க. ஆனால் அது வந்து சரியான ஆட்களுக்கு போய் கிடைக்கல. அந்த உதவி வந்து எனக்கு அப்படியான என்ன மாதிரி என்ன போன்ற ஆட்களுக்கு கிடைக்குமென்னு சொன்னால் நான் மிகவும் சந்தோஷப்படுவேன். இந்த இந்த அதாவது வந்து நீங்கள் இந்த உதவியை செய்து என்னை வந்து ஒரு வெளி உலகத்துக்கு தூக்கி விடுவீங்களோன்னு சொன்னால், இந்த சமுதாயத்தில் இந்த என்னையும் மீளெழுப்பீங்கன்னு சொன்னால் நான் மிகவும் சந்தோஷப்படுவேன். எந்த பிள்ளைகளும் மற்ற அந்த பிள்ளைகள் மாதிரி இன்றைக்கு எனக்கு வீடு வசதின்னு சொன்னால் அதுவும் கொஞ்சம் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில நான் வாழ்ந்துக்கேன். வீடு வசதி கூட இல்லை, டொய்லெட் கூட இல்லை, எனக்கு ஒரு கால் இல்லை. எத்தனையோ தடவை நான் அந்த டொய்லெட்டு போகிற நேரம் வழுக்கி கூட விழுந்திருக்கிறேன். ஆனால் அப்போ கிடைச்ச எங்களுக்கு உதவி திட்டம் அந்த அது எமது கட்டுப்பாட்டுக்கு இருக்கக்குள்ள இருந்த நிலப்பாடு இப்போ இல்லை. ஆனால் அப்போ நாங்கள் எல்லா வசதியும் எங்களுக்கு இருந்தது. இப்போ என்ன தேவைன்றாலும் உடனே போய் நான் வேண்டக்கூடிய வசதி இருந்தது. ஆனால் இப்போ எங்களுக்கு எல்லாம் இருக்குது. அதை நாங்கள் வேண்டி அனுபவிக்கக்கூடிய இது சந்தர்ப்பம் எங்களுக்கு இல்லை. எந்த பிள்ளைகள் கூட இன்றைக்கு ஆசைப்பட்டு கேட்கணும் இறைச்சி சாப்பிடணுமெண்டா அது கூட எங்கள்கிட்ட ஒரு கோழி இறைச்சி வேணுமெண்டா கூட வேண்ட வசதி இல்லை. மீன் வேண்டி என்ன இப்போ கடைசி பொடியான்னு சொல்லுவேன், அப்பா மீன் கறி இன்றைக்கு வேணுமெண்டா வேண்டுறது கூட இது இல்லாத அளவுலாம் இப்போ வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். சரியால வரணும். நான் படித்த குறைவு தான், ஆனால் எனக்கு கொஞ்சம் அனுபவங்கள் இருக்குது. நான் இப்படி அந்த வீடியோ ஃபோட்டோ அதுகளெல்லாம் செய்த நாங்கள் அப்படி ஒரு இது செய்த நான் இயக்கத்தில் இருக்கக்குள்ள. இப்போ எனக்கு கூட அந்த வசதி இல்லை. அதால் நான் ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். இப்போ எனக்கு அதாவது வந்து நீண்ட தூரங்கள் போகிறண்டு கூட எனக்கு கால் வந்து இல்லாததால் வந்து உடனே தூர இப்போ கிளிநொச்சி அந்த அங்கே போய் வரேன்னு சொன்னால் கால் உடனே சைக்கிள் அந்த இது கால் உறைஞ்சி உறைஞ்சி புண்ணாக்கி அது பெரிய ஒரு பிரச்சனையாக கிடக்கு. இப்போவும் கால் புண்ணாக தான் இருக்கிறது. அப்போ அப்படி தான் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். அன்றாட சாப்பிட்றதே பெரிய ஒரு
ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஏதோ அங்கே இங்கே அரை டைம் வார இதுகளை வச்சு தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். மற்றவங்களை அதாவது வேறு வரப்பு கட்டவோ அல்லது இது செய்கிறதுக்கோ என்னால் இயலாது. பெரிய வெயிட்டான வேலைகள் கூட செய்து இயலாது. வீட்டு மேசன் வேலை அதுகள்னு சொன்னால் எனக்கு செய்ய இயலாது. ஒரு நாளை போகலாம், அதுவும் கால் இல்லைன்றோன்னே அவர்கள் என்ன அதில் இணைச்சி கொள்கிறார்கள் இல்லை. அப்போ எங்கே போய் வேலை கேட்டால் கூட அதுதான் அவங்க சொல்கிறாங்க, உனக்கு கால் இல்லை, நீ வெயிட்டான வேலைகள் செய்ய மாட்டாய். அப்போ நான் இப்போ எனக்கு இருக்கிற பொருளாதார பிரச்சனை, அதாவது ஒரு மோட்டர் சைக்கிள் இருக்குமென்னு சொன்னால் அது நல்ல வியாபார பிரச்சனை, அதாவது ஒரு மோட்டர் சைக்கிள் இருக்குமென்னு சொன்னால் அது நல்ல வியாபாரங்கள் செய்யலாம். இப்போ தேங்காய் கட்டி கொடுக்கலாம், மற்றது மிக்சர் செய்த நாங்கள் பந்த ஸ்டாலில் அது கூட செய்ய அளவுக்கு இப்போ எங்களுக்கு இயலாது. அதை கொண்டு சந்தைப்படுத்துகிறேன்னு சொன்னால் அதுக்கு ஒரு மோட்டர் சைக்கிள்லாம் பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அதாவது அதில் கட்டி கொண்டு திரியணும் என்று தான் நான் இப்போ கொண்டு கடைகளுக்கு சந்தைப்படுத்தணும். அது கூட செய்யலை. அதான் நிறைய ஆட்கள் வாராங்க, பதிகிறாங்க, போகிறாங்க. அந்த உதவிகள் கூட எங்களுக்கு இன்னும் வந்து சேரலை. ஆனால் இப்போ நான் எனக்கு வந்து சரியான ஒரு கஷ்டத்து மத்தியில் இருக்கிறேன். ஒரு கோழி வளர்ப்பு அல்லது ஒரு மாடு வளர்ப்பு, மற்றது இந்த ஆடு வளர்க்குறதெல்லாம் நல்ல இந்த என் கிராமத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நான் இந்த தொழிலை இதில் வந்து எனக்கு ஒரு நல்ல அனுபவம் இருக்குது. நான் சிறு வயதிலே இந்த இப்படியான தொழில்கள் செய்த நாங்கள் அதுக்கு இங்கே இப்படி வந்ததில் இதில் நான் இப்போ இந்த இதால் ரிலீஸ் ஆகி வந்ததுக்கு பிறகு நிறைய அதை விவசாயம் செய்திருக்கிறேன். நான் செய்ய நட்டம்தான் அந்த அதிலேருந்து மீள இல்லாமல் இருக்குது. அவர்கள் எனக்கு இந்த உதவி செய்வார்கள்னு சொன்னால் நான் இந்த 4 குழந்தைகளையும் படிப்பிச்சொரு அவர்களையும் இந்த உலகத்தில் ஒரு நட்பிரதிகளாக கொண்டு வரணும் என்ற ஆசையாக இருக்குது. ஆனால் அதுக்குரிய வசதி என்னிடம் இல்லை. இந்த உதவியை செய்து தருமாறு மிகவும் தாழ்மையுடன் எனது இந்த எனக்கு உதவி செய்ய விரும்புகிற நலம் விரும்பிகளிடம் கேட்டுக்கொள்கிறேன். சரி சொல்லி இன்றைக்கு நான் வேதனைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறேன். நிறைய பேர் இப்படி என்ன மாதிரி நிறைய பேர் வேதனைப்பட்டு கொண்டிருக்காங்க, தற்கொலை செய்கிறாங்க, தூக்கு போட்டு சாகுறாங்க. ஆனால் நான் அந்த அளவு போக மாட்டேன். எங்களை யாரும் அப்படித்தான் வளர்த்துருக்காங்க. என் தலைவர் வந்து அப்படித்தான் என்ன வளர்த்தோம். அதுதான் நான் இன்றைய கேட்டுக்கொள்கிறேன். என் 4 பிள்ளைகளை நானும் வளர்த்து நல்ல சந்தோஷமாக இருக்கும்.
தலைவர் மாமா தாயனலாமா அவரோட ஆராரோ நாளே ஆடி பாடலாமா முட்டி முட்டி பால் குடிக்கும் கண்ணு குட்டி போல நாங்க தொத்திக்கிட்டு ஆடுவோமே மாமனோட தோல.
எனது சொந்த பெயர் செல்லியா விநாயகமூர்த்தி. நான் வந்து இலக்கம் 45 தென்னியங்குளம் துணுக்காய் ஏஜிஏ டிவிஷன் பிரிவு முல்லைத்தீவு மாவட்டம் இதை சேர்ந்த அந்த ஏஜிஏ டிவிஷனில் நான் தற்போது வகித்து கொண்டிருக்கின்றேன். இதை போன்ற உதவி வந்து இது வரைக்கும் கிடைக்கல. ஆனால் நிறைய பேர் வந்திருக்காங்க, பதிஞ்சிருக்காங்க. நீ இப்படி ஏழாம் இருக்கிறான்னு சொல்லி வந்து கதைச்சி பதவிவாங்க, எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் அவங்கள கண்டதும் இல்லை, கதைச்சதும் இல்லை. வந்துட்டு போனால் மட்டும்தான் கேட்பாங்க, ஃபோன் பண்ணி இப்படி செய்ய போகிறோம் தாங்க உங்களோட விவரத்தானே. நாங்களும் பாஞ்சு அடித்து கொண்டு எங்களோட விவரம் எல்லாம் போட்டோ காப்பி செய்து கொடுப்போம். ஆனால் அவங்கள அதுக்கப்புறம் எங்களை கூப்பிட்றதும் இல்லை, கதைக்கிறதும் இல்லை. ஆனால் உதவிகள் செய்கிறாங்க, இல்லையண்டு இல்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உதவி, அதாவது ஒரு 5 கிலோ அரிசி 2 கிலோ மா அப்படி போட்டு தருவாங்க. அதை வச்சு என் குடும்பத்தின் சூழ்நிலைக்கு நான் அதை வச்சு முன்னேற அளவுக்கு இருக்க இயலாது. 2 நாள் சாப்பாடு சாப்பிட்லாம். கோழி குஞ்சு தந்திருக்கார். அதை விட அந்த அதுக்குரிய அந்த கூடு, அதாவது 15 அடி நீளம் 7 அடி அகலத்தில் தந்து அதுக்குரிய மேல் கூரைகள் அந்த நெட்டுகள் எல்லாம் தந்து அதில் அது நிறைய ஒரு நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு லட்சத்துக்கு மேலே போட்ட ஒரு முதல் கிடைச்சிருக்காது. அதால் நான் என் குடும்பமும் நானும் பெரிய ஒரு மகிழ்ச்சியில் இருக்கிறோம். நான் இப்போ தான் நினச்சி கொண்டிருக்கேன். இது வந்து ஒரு எதிர்பார்க்காம கிடைச்ச சந்தோஷத்தால் நான் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என் பிள்ளைகளும் நானும் இப்போ மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இப்போ நான் எங்கேருந்து வந்தாலும் உடனே வந்து அந்த கோழி குஞ்சை பார்க்குறேன், என் வேலையாக இருக்குது.
எங்களோட கிராமத்தில் இருக்கிற விநாயகமூர்த்தி என்ற ஒரு தம்பிக்கு அவருக்கு உண்மையாக அவரை தெரிவு செய்ததை விட்டு நாங்கள் மிகவும் மனப்பூர்வமாக நன்றி சொல்ல வேணும். அவருக்கு கால் இல்லை, அவற்றை குடும்ப நிலைமை சரியான கஷ்டம். அவருக்கு படிக்கிற பிள்ளைகள் 4 பேர் இருக்கிறார்கள். உண்மையிலேயே சாப்பிட கஷ்டமாக இருந்த அந்த குடும்பம் இப்போவும் கஷ்டம்தான். இருந்தாலும் அவர்களுக்கு இப்போ வெளிநாட்டு உதவி ஒன்று கிடைத்து அவர்கள் ஒரு கோழி வளர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான கொடுப்பனவு கிடைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் அதை விட்டு அன்று என்னோட கதைக்கும் போது அவருடைய மனைவி சொல்லியிருந்தார், எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது, நான் அந்த கோழிகளோடையே கதைச்சு அந்த கோழிகளோடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு அதுகள் பராமரிப்பு செய்கிறதுல நல்ல சந்தோஷம், அதன் பலனை நான் அடையும் போது எனது குடும்பம் மிகவும் திருப்திகரமாக இருக்கும் என்பதை எனக்கு வந்து அவ சொல்லியிருந்தா. அதை விட்டு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அந்த குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்களுக்கு முன்பிலிருந்து சாப்பாட்டுக்கே மிகவும் கஷ்டமாக இருந்தது.
அதாவது வந்து நான் இப்படி ஒரு கஷ்டப்பட்ட சூழ்நிலையில் இந்த கிராமத்தில் இருந்தேன். நான் இப்போ தற்போதைக்கு எனக்கு ஒரு உதவி ஒன்று கிடைச்சது, கந்தையா பாஸ்கரன் என்ற அண்ணன் அவர்களால். அதாவது வந்து அவர் வந்து எங்களுக்கு இந்த உதவி செய்தவர். அவர் எங்களை முன்ன பின்ன முகம் கூட தெரியாத ஒரு நிலையில் எங்களுக்கு அந்த உதவி கிடைச்சது. அதை விட்டு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரத்தில் இந்த கிராமம் தென்னியங்குளம் என்ற கிராமம் வந்து ஒரு நல்ல ஒரு பசுமையான இடம்தான். ஆனால் ஒரு பின்தங்கிய ஒரு கிராமம். ஆனால் அந்த கிராமத்துக்கான அரசாங்கத்தால் எந்த ஒரு உதவி திட்டமோ அல்லது வேறொரு இதுகளோ மற்ற உதவிகள் செய்திருக்கணும். ஆனால் அப்படி இருந்தால் அந்த உதவி வந்து என் குடும்ப நிலைமையை கொண்டு இழுக்கிறதுக்கான ஒரு இது காணாத நிலையில் நான் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு இதுக்குள்ளே வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு 4 குழந்தைகள். அந்த 4 குழந்தைகளும் இப்போ தற்போது படித்து கொண்டு இருக்கின்றார். மூத்தவ இப்போ 9ஆம் ஆண்டு படிக்கிறார். ரெண்டாவது இப்போ கொலசிப்பில் இது எழுதி இது ரிசல்ட் வந்தது, 106 புள்ளிகள் எடுத்தவர். மற்றவர் கிரிதரன், அவரும் வந்து இப்போ படித்து கொண்டிருக்கிறார், ஆண்டு 2 படித்து கொண்டிருக்கின்றார். மற்ற 4வது ரிசாதரன் சொல்லி அவர் இப்போ நேசரி போய் கொண்டிருக்கார் ஆரம்ப பாடசாலைக்கு. அதே நேரத்தில் நான் இப்போ ஒரு மொத்தமாக 7 பேர். என் மாமிக்கு வந்து கண் பார்வை கொஞ்சம் குறைவு, எனக்கு கால் இல்லை. அதே நேரத்தில் இந்த இப்படியான உதவி வந்து கிடைச்சதுட்டு நான் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் இதே நேரத்தில் இந்த பாஸ்கரன் என்றவர் வந்து எனக்கு தெரியாது. நான் ஒரு இதுக்குள்ளே வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், ஒரு கதைக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன் நான். அதே நேரத்தில் எனக்கு இப்போதைக்கு இந்த உதவி கிடைச்சதை விட்டு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது எதிர்பார்க்காம வந்த எனக்கு ஒரு உதவி. இந்த உதவியை நினைச்சு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பாஸ்கரனுக்கு நான் நன்றி, மிகவும் கோடிக்கணக்கான ஒரு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அவருக்கு.
கடந்த காலங்களில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு எவரது கவனிப்பும் இன்றியும் உலகத் தொடர்புகள் இன்றியும் தவித்த எம் சொந்தங்களின் அவலங்களை IBC Tamil தொலைக்காட்சியில் சுவிஸ் விசன் தயாரிப்பில் உருவாக்கப்பட்ட En Iname En Saname என்ற நிகழ்ச்சியில் மூலம் எம் உறவுகளின் வாழ்வில் புதிய வழி பிறக்க முக்கிய காரணமாக இருந்த IBC Tamil Holland Karan இம்போர்டாஸ் திரு 50 ஊஸ்டர் தமிழ் ஃபெரைன் அன்பே சிவம் மற்றும் புலம் பெயர்ந்த உறவுகளும் தாயகத்தில் பல சிரமங்களுக்கு மத்தியில் இவ் அவலங்களை வெளி உலகுக்கு கொண்டு வந்த யாழருவி நிறுவனத்திற்கும் அத்துடன் இணைந்து பணியாற்றியவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து வேறுபாடுகளையும் மறந்து இவர்களுக்கு உதவிட வாருங்கள் எம் உறவுகளே. ஒரு நாட்டுக்காக உழைத்தவர்கள் இன்று நாதியற்று நிற்கின்றார்கள். அரவணைத்துக் கொண்டால் வரலாறு உங்களை வாழ வைக்கும்.
ஒரு நிலைமைகள் உண்டு. அவர்களுக்கு என்ன தேவை என்பது கேட்டுக் கொடுக்கப்பட்டு.
பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் இன்னும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு விடிவு தரத்தக்க வகையிலே ஐபி.
இனி என்ன செய்வாங்கன்னு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்க்க தமிழ் மக்கள், புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழ் மக்கள்.